வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்சீன கடலில் இருந்து செயலிழந்து வந்த நிகழ்வு இப்போது வங்காளதேசத்தில் நிலை கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டுள்ளது. இன்று மாலைக்குள் மேற்கு வங்கத்தை வந்தடைகிறது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. இந்த நிகழ்வு இன்று நாளை முதல் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், மேலும் ராஜஸ்தான். இந்த நிகழ்வு மெல்ல நகரும் என்பதால் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு உத்தரப்பிரதேசம் சென்ற பிறகு மேலும் செயலிழந்து பாகிஸ்தானில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வோடு ஒன்றிணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த நிகழ்வால் மேற்கு வங்கம், வங்காளதேசம், ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலுக்கு பதினேழாம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் பொழுது இருபதாம் தேதி ஒரு நிகழ்வு மேலும் இதோடு ஒன்றிணைந்து இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஆந்திராவில் இருபத்தி மூன்றாம் தேதி தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பதினெட்டாம் தேதி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கொடுத்தாலும் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வங்காளதேசத்தில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இதன் காரணமாக இன்று செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. பதினான்கை விட பதினைந்து, பதினைந்தை விட பதினாறு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை மூன்று நாட்கள் சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை மூன்று நாட்களுக்கு சீராக தொடங்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் வெப்பமும் உயர்ந்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளது. வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை. இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சாத்தூர், இருக்கன்குடி, விருதுநகர் இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை பொறுத்தவரை இன்று லேசான சாரல் மழை, தூறல் மழை மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை. உடுமலைப்பேட்டைக்கும் இன்று லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சிக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் கோயம்புத்தூர் மாநகரத்திலும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் காரமடை, அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை லேசான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டம் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, நீலகிரி, மன்னிக்கணும், ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரிக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு மாலை நேரங்களில் இல்லாட்டாலும் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம் உள்பகுதி, மேலும் தஞ்சாவூர் உள்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் வடக்கு பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருவண்ணாமலைக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் தமிழகத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே நிலப்பரப்பில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென்கடல் ஓரங்களில் உள் உள்பகுதி ஓரிரு இடங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதியும் லேசான சாரல் மழை கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை இன்று கிடைப்பது போல நாளையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பரப்பில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தென்கடல் ஓரங்கள், உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், மேலும் நாளை தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மேலும் தென்காசி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம், விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை நாளையும் லேசான சாரல் மழை கணவாய் பகுதியில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. செப்டம்பர் பதினாறாம் தேதி வெப்பச்சலன மழை என்பது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பதினாறாம் தேதி பெரிதாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்பில்லை. இப்போது வங்காளதேசத்தில் நிலை கொண்டிருக்கும் காற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அந்த நிகழ்வு மேற்கு வங்கம் மேலும் ஜார்க்கண்ட் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு எவ்வளவு வேகமாக பயணிக்கிறதோ அவ்வளவு வேகமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல நகர்ந்தால் செப்டம்பர் பதினாறாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராக கணவாய் பகுதியில் லேசான சாரமழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வேகமாக பயணித்தால் செப்டம்பர் பதினாறாம் தேதி கணவாய் பகுதியில் லேசான மேகமூட்டங்கள் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென் மாவட்டங்கள் மட்டுமே ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் பதினாறாம் தேதி. மேலும் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் கடல் ஓரங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினேழு பதினெட்டு தேதியில் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பத்தொன்பதை விட செப்டம்பர் இருபது, செப்டம்பர் இருபதை விட இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு அதிகாலை நேரங்களிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பதினேழாம் தேதியே வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். மேலும் ஒரு நிகழ்வு இதோடு ஒன்று இணைந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை வடக்குள்ள மாவட்டங்கள், பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை இப்போதைக்கு.
மேலும் ஒரு நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்சீன கடலிலிருந்து அந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்த வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடர்ந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை என்பது செப்டம்பர் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதி வரை சற்று சீராக தொடங்கினாலும் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை, தூறல் மழை கொடுக்கும் அளவுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. பெரிதாக தீவிரமடைய வாய்ப்பில்லை. மேலும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய செய்யும். அப்போது கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் பெரும்பாலான இடங்களில் முப்பத்தி ஐந்து டிகிரிக்கு மேல் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதிலும் திருச்சி, மதுரை இந்த இடங்களை பொறுத்தவரை முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு ப பயன்பெறுங்கள். மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து தென்சீன கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வங்கக்கடல் வந்தவுடன் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு அதற்கு முன்னதாக காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.